உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இஸ்ரேலுடைய வார் கேபினெட்குள்ள மிகப்பெரிய சண்டையும் சச்சரவும் அனுதினமும் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ தளத்தை நோக்கி, விமான நிலையத்தை நோக்கி ஒரு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஹம கமலா ஹாரிஸ் வெளிப்படையாகவே இஸ்ரேலை ஆரி ஆதரிக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபத்தி ரெண்டு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஹிஸ்புல்லாவுக்கு அல்ஜீரியா மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு முன் வந்திருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி நிச்சயமாக ரஃபாவுடைய எல்லை திறக்கப்பட்டால் எங்களுடைய இராணுவம் இன்னும் உதவிப் பொருட்கள், மருத்துவர்கள் என்று பெரிய ஒரு படையை நாங்கள் உள்ள அனுப்பி பெரிய ஒரு மீள்கட்டமைப்பை செய்வோம்னு சொல்லிட்டு அல்ஜீரியாவுடைய தலைவர் சொல்லியிருந்தார். மேலும் இன்னைக்கு தினத்தில் சில விஷயங்களை ரெஃபர் பண்ணியிருக்கிறாரு. முதலாவதாக, அல்ஜீரியா மின்சார சேவையை தொடர்ந்து நாங்கள் வந்து லெபனான் ஹிஸ்புல்லாவுக்கு நாங்கள் வழங்க போகிறோம். காரணம், லெபனானில் பல்வேறு இடங்களில் மின்சாரம் இல்லாமல் இருக்குது. ஸோ மின்சார சேவையை கொடுக்க போகிறோம்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு எண்ணெய் பொருட்கள் கிட்டத்தட்ட முந்நூறு டன் மதிப்பிலான எண்ணெய் பொருட்கள் வந்து இன்னைக்கு அல்ஜீரியாவிலிருந்து ஹிஸ்புல்லா லெபனானை நோக்கி வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது எதற்காக வருதுன்னு கேட்டிங்கன்னா, போர் கிட்டத்தட்ட ஒரு உச்சக்கட்ட நிலையில் இருக்கிறனால ஹிஸ்புல்லாவுக்கு இஸ்ரேலுக்கு மத்தியில் போர் மூன்றுச்சுன்னா இங்கே சில பற்றாக்குறைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே அல்ஜீரியா இன்னைக்கு லெபனானுக்கு நேரடியாகவே முந்நூறு டன் எண்ணெய் மதி எண்ணெய் பொருட்கள் மற்றும் பல்வேறு பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுப்பை இன்னைக்கு கப்பல் வழியாக அனுப்பியிருக்கு. சனி அல்லது ஞாயிறு ஞாயிறு இரவு அல்லது திங்கள் காலை வந்து இது லெபனானுக்கு வந்து அடைஞ்சிரும் அப்படிங்கிறது வரக்கூடிய செய்தியாக இருக்குது. ஸோ இதை முன்னிட்டு அங்கே இருக்கக்கூடிய எரிசக்தி துறை அமைச்சராக இருக்கக்கூடிய லெபனானுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் சொல்கிறாரு, இது எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து மூன்று மாதங்கள் போதுமானதாக இருக்கும். ஒரு போர் சூழல் மூன்று இருக்கனால இது எங்களுக்கு ஒரு இந்த போருடைய காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு பல்வேறு நாடுகள் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு கீழே சில விஷயங்களை வெளிப்படையாக இன்னைக்கு உதவி செய்வதற்கு முன் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா இன்றைய தேதியில இஸ்ரேலை கதிகலங்க வைக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டில் ஈடுபடி இருக்கு. இஸ்ரேலுடைய முக்கியமான இராணுவ தளமாக இருக்கக்கூடிய மவுண்டன் மெரோன் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த மவுண்டன் மெரோன் இஸ்ரேலுடைய மைய பகுதியில் இருக்கு. இந்த மவுண்டன் மெரோல இருந்து தான் ஹிஸ்புல்லாவுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் கண்காணிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மவுண்டன் மெரோன் மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதல், அதாவது குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கு. அதில் மவுண்டன் மெரோனுடைய அந்த விமானத்தளம் கிட்டத்தட்ட பாதி டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற அண்மை செய்தி தான் வருது. ஸோ இது ஏன் முக்கியமான தளம்னு கேட்டிங்கன்னா, இங்கு தான் பல்வேறு இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிலை அல்லது பயிற்சி எடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிற அளவுக்கு இந்த இடம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடம் தாக்குதல் நடத்தினால இன்னைக்கு ஐடிஎஃப் இராணுவ துருப்புகள் மற்றும் தலைவர் தளபதிகள் எல்லாமே கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அயன்டோம் மற்றும் பல்வேறு பாதுகாப்பு சாதனங்களை தாண்டி தான் அந்த ஏவுகணை என்ன ஆயிருக்கு, இந்த மவுண்டன் எரோன் என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேலே விழுந்து டேமேஜ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த அளவு பாதுகாப்பு குறைபாடு இன்னைக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில தான் லோக்கல்ல இருக்கக்கூடிய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய சின்பெட் என்ன பண்ணிட்டு இருக்குது, உளவு செய்திகள்லாம் கொடுக்குதா இல்லையாங்கிற பல்வேறு கேள்விகள் வருது. ஆனால் சின்பெட்டுடைய தலைவர் இன்னைக்கு நெத்தன்யாகு கடுமையாக சாடுறாரு. நெத்தன்யாகு ஒரு யூத வெறிபிடித்த நபராக செயல்படுறாருன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். காரணம், சின்பெட் ஒரு அறிக்கையை கொடுக்குது, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குதுங்கிற அடிப்படையில் அதன் அடிப்படையில் இந்த போர் விஷயங்கள் வந்து கையாளப்படலை, கண்மூடித்தனமாக கையாளப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது சின்பெட் தலைவருடைய ஒரு கூற்றாக காணப்படுது. ஸோ சின்பெட் தலைவருக்கும் நெத்தன்யாவுக்கும் மத்தியில் ஒரு கிளாஸ் போயிட்டே இருக்குது. நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் உளவுத்துறை கொடுக்கக்கூடிய செய்தியை கூட முன்னெடுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதா சின்பெட் தலைவருடைய ஒரு கருத்தா இருக்கு. சின்பெட் என்பது லோக்கல், அதாவது உள்நாட்டில் இருக்கக்கூடிய உளவு பிரிவு. சர்வதேச அளவில் செயல்படக்கூடிய உளவு பிரிவு வந்து மொசாது. ஸோ சின்பெட்டுடைய தலைவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். மறுபக்கம் யோ கேலண்ட்டுக்கும் பென்கியூர் என்று சொல்லக்கூடிய அமைச்சர் இவருக்கும் மத்தியில் ஒரு கிளாஸ் போயிட்டு இருக்கு. யோ கேலண்ட் வந்து பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறாரு, பென்கியூரும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு அமைச்சரவை பதவியில் இருக்கிறாரு. ஸோ இவங்களுக்குள்ள என்ன கிளாஸ்ன்னு கேட்டீங்கன்னா, பென்கியூர் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போயிடுறாரு. இங்கே போர் தந்திரங்கள் பல்வேறு விஷயங்களை நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய சமயத்தில் இவர் இந்த போரை விரிவடைய வைக்கணும், இந்த போரை வந்து ஒண்ணுமில்லாமாக்கி இஸ்ரேலை இழக்க வைக்கணுங்கிற அளவுக்கு தான் பென்கியூர் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு யோ கேலண்ட் ஒரு உத்தரவிட்டு பென்கியூர் அழைச்சதான செய்தி வந்திருக்கு. அதாவது பென்கியூரை கூப்பிட்டு சில விஷயங்களை அறிவுரைகளை சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிற நிலையிலையும் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பென்கியூர், யோ கேலண்ட், அதுவே சின்பெட்டுடைய தலைவர் நெத்தன்யாகு, இவங்களுக்குள்ளேயே ஒரு இப்போ வார் கேபினெட்குள்ளேயே ஒரு ஒழுங்கில்லாத ஒரு சீரில்லாத நிலை இருக்கிறனால இன்னைக்கு போருடைய யுத்திகளை வகுக்கு வகுக்குவதில் மிகப்பெரிய அச்சத்திலையும் தயக்கத்திலையும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஆனால் இங்கே என்ன குழப்பங்கள் நடந்தாலும் சரி, அமெரிக்கா தனது உதவியை செய்து கொண்டே இருக்கிறது. இன்றைய தேதியில் மத்திய கிழக்குல இரண்டு போர் விமானங்கள், விமா விமானம் தாங்கக்கூடிய போர் விமானங்கள் யுஎஸ்எஸ் ஆப்ரலிங்கன் என்று சொல்லக்கூடிய கப்பலையும் அதே மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய போர் ஜெட் விமானங்களையும் இன்னைக்கு மத்திய கிழக்கில் கொண்டு வந்து அமெரிக்கா நிறுத்தி இருக்கு. ஸோ அமெரிக்கா இதன் மூலம் என்ன சொல்ல விரும்புதுன்னா, எந்த நேரம் வேணாலும் ஈரான் இஸ்ரேலை தாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறனால இஸ்ரேலை எங்கள் உயிரை கொடுத்தாச்சு காப்பாற்றுவோங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு மத்திய கிழக்குல இந்த இரண்டு யூஎஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இந்த போர்க்கப்பல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட், அது இல்லாமல் நாற்பதாயிரம் துருப்புக்கள் மத்திய கிழக்குல ஒரு தயாரான சூழல்ல இருக்கிறாங்க. ஸோ எந்த சுச்சுவேஷனில் இஸ்ரேல் மேலே நீங்கள் தாக்குதல் நடத்தினாலும் அதற்கு நாங்கள் உறுதுணையாக நின்று இஸ்ரேலை பாதுகாப்போம் என்ற அளவுக்கு நீங்கள் அவர்களுடைய செயல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் அமெரிக்காவுடைய தேர்தல் பிரச்சாரம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு தெரியும். ஒரு பக்கம் டொனால்டு ட்ரம்ப் ஒரு பேச்சை முன்னெடுத்துட்டு இருக்கிறார், இன்னொரு பக்கம் கமலா ஹாரிஸ், துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் ஒரு பக்கம் பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கமலா ஹாரிஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் டிஎன்சி என்று சொல்லக்கூடிய டெமோக்ராட்டிக் நேஷனல் கன்வென்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க கமலா ஹாரிஸ். அதில் அழுத்தம் திருத்தமாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. எந்த அளவு பலஸ்தீன் மக்களுக்கு உரிமை இருக்கோ அதே போல இஸ்ரேல் மக்களுக்கும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இராணுவத்திற்கும் உரிமை இருக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஸோ நிச்சயமாக இஸ்ரேலுக்கு நாங்கள் நூறு சதவீதம் உதவி செய்வோம், இஸ்ரேலோடு துணை நிற்போம், தீவிரவாத சக்திகளை உண்மையாக அழிப்போம், இஸ்ரேல் வெற்றி பெறும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்ற அளவுக்கு இன்னைக்கு கமலா ஹாரிஸ் அந்த பேச்சை வெளிப்படுத்திட்டு இறுதியாக சொல்றாங்க, காசாவில் இருக்கக்கூடிய துயரங்கள் விரைவில் கலைக்கப்படும், நானும் தலைவராக இருக்கக்கூடிய ஜோ பைடனும் இணைந்து நாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து இந்த கமலா ஹாரிஸ் முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய சார்பு நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமையில இருந்து பார்க்க முடியுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அமெரிக்க தேர்தல் இங்கே எதையும் மாற்றாது. டொனால்டு ட்ரம்ப் வந்தாலும் சரி, அதே போல ஜோ பைடன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் இங்கே எதுவும் மாறப்போறது கிடையாது. அப்ப இந்த டீப் ஸ்டேட், இந்த ஆழமான நாடு என்று சொல்லக்கூடிய அந்த டீப் ஸ்டேட்டுடைய கொள்கையில நிச்சயமாக ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதாவது மற்ற நாடுகளை அடிமைப்படுத்தி தான் ஒரு வல்லாதிக்க நாடாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அமெரிக்கா என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணாது அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து அந்த விஷயங்களை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது எல்ஜிபிடி கியூவை சார்ந்தவர்கள்லாம் இராணுவத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நான் பதவிக்கு வந்துட்டேன்னா நீக்கம் செஞ்சிருவேன். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் அல்லது வந்து கடத்தல்கள் இது போன்ற விஷயங்கள் ஈடுபட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு தூக்கு தண்டனை விதிப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. திடீர்னு இந்த விஷயங்களெல்லாம் அவருக்குள்ள எப்படி பொங்குச்சுன்னு தெரியல. ஏன்னா பொதுவாக மேற்குலக நாடுகள்லாம் இதை பெரும்பாலும் பெரு பெரிதுபடுத்த மாட்டாங்க. இந்த பாலியல் விஷயங்கள் அல்லது எல்ஜிபிடிக்கு இதெல்லாம் பெரிதுபடுத்த மாட்டாங்க. ஏன்னா உருவாக்குனது அவங்க தானே. இதற்கு எதிராக யார் பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு இன்னைக்கு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகளாக இருக்கக்கூடிய மற்றும் மூன்றாம் ஒரு உலகப் போரை நோக்கி போகக்கூடிய அந்த செயல்பாட்டை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் வந்து இதை எதிர்த்து பேசும். ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் கூட சொல்லியிருக்கிறாரு, எனது நாட்டில் இதே சேம் விஷயம்தான், பாலியல் விஷயங்கள் யாராவது ஈடுபட்டாங்களோ அல்லது கடத்தல்கள் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டாங்கன்னா அவர்கள் என் சொந்த நாட்டுடைய குடிமக்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெ வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருந்தாலும் சரி, இவர்கள் இந்த நாட்டுடைய குடியுரிமை என்பது பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். மேலும் கூடுதலாக அவர் இஸ்லாத்தின் மேலே ரொம்ப பற்று வச்சிருக்கிறாருங்கிற விஷயத்தை தான் தொடர்ந்து பல காணொலிகளில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கிறாரு, ரஷ்யால முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் நூறு நூற்றாண்டுகளுக்கு அதிகமாக ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. உலகத்திற்கு கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் ஒற்றியும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த ரஷ்யா பிரகடன பிரகடனப்படுத்திட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அது உண்மையும் கூட. ரஷ்யாவில் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் சகோதரர்களாக ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு யதார்த்த நிலையிலிருந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட சூழல் அங்கே போயிட்டு இருக்குது. மறுபக்கம் இன்னைக்கு தொடர்ந்து காசாவுடைய பகுதிகளில் ஹமாஸுக்கும் ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில் சண்டை போயிட்டு இருக்கு. ஜைத்தூன்ல ஹமாஸுக்கும் ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில் கடுமையான சண்டை போயிருக்கு. இந்த சண்டையில ஸ்னீப்பர்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு, யாசின் ஒன் not ஃபைவ்லாம் பயன்படுத்தப்பட்டு பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்குது. இதுல ஐந்துல இருந்து பத்து இஸ்ரேலிய துருப்புக்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இவர்களை எடுத்து செல்வதற்காக, தூக்கி செல்வதற்காக இருந்த உடல்களை இஸ்ரேல்ல இருந்து யசூர் என்று சொல்லக்கூடிய விமானம் வந்து தரையிறங்கி இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ ஜெய்தூன்ல இன்னைக்கு பதிலுக்கு பதில் ஹமாஸ் படையை சார்ந்தவர்கள் அல் கசாம் பிரிகேட்டர் மிகப்பெரிய ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கிற செய்தி வருது. மறுபக்கம் நுஸ்ரத் முகாம்ல மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க, வான்வழி தாக்குதல் இஸ்ரேல். இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே போல இன்னைக்கு அங்கு பல மக்கள்லாம் இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இதுல இரு அடிபட்டவர்கள் எல்லாமே தேரல் பலதுல இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளி மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறாங்க. நாலு பேர் இறந்ததான செய்திகள் அண்மையாக வந்துட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் கான் யூனிஸ் மற்றும் அல் மவாசி இந்த இரண்டு முகாம் மேல மிகப்பெரிய தாக்குதலை நேற்று இரவு முழுக்கவே இஸ்ரேல் நடத்தியிருக்கு. ஸோ இங்கிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்துட்டு இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல என்ன காட்சியை பார்த்தோமோ அதே போன்ற ஒரு காட்சி இன்னைக்கு மீண்டும் கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம்னு பார்க்க முடியுது. இந்த போரை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீத மக்கள் காசாவுடைய பல்வேறு நிலப்பரப்புகளுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. ஒரு இடத்துல வாழ முடியல. ஒரு இரவு இங்க இருக்காங்கன்னா மற்றொரு இரவு வேற பக்கம். உயிருக்கு அஞ்சி அஞ்சி ஒவ்வொரு இடத்துலையும் ஒளிந்து ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு கஷ்டமான நிலையில அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ ஒட்டுமொத்த நிலப்பரப்பு பத்து சதவீத நிலப்பரப்புனா அதில் ஒரு சதவீத நிலப்ப நில நிலப்பரப்புக்குள்ளதான் ஒட்டுமொத்த மக்களையும் இன்னைக்கு இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு அடைச்சி வச்சிருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவு நிலைமை இக்கட்டா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற சூழலை நோக்கி போயிட்டு இருக்கு. யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிக்கள் கிட்டத்தட்ட நாலைந்து நாட்கள் கழித்து நேற்றைய தினம் செங்கடல்ல பயணித்துக் கொண்டிருந்த ஒரு கிரேக்க நாட்டு கப்பல், இந்த கப்பல் மேல எண்ணெய் கப்பல் மேல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ இன்னைக்கு ஹூதிக்கள் அவங்களுக்கு என்ன கட்டளை இடப்பட்டதோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் காசாவுடைய இறப்பு விகிதத்தை குறித்து காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் நபர்கள் இந்த போரில் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம் பச்சிளம் குழந்தைகள், அதாவது சிறுவர்கள், குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. நேற்று கூட குழந்தைகள் அதிகமாக இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த குழந்தைகள் சொன்ன பின்னாடி தான் இன்னைக்கு யுஎன்ஆர் ஒரு செய்தியை விட்டுருக்கு. அன்ரா என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு பல ஆண்டுகளாக பலஸ்தீன் குல குழந்தைகளுக்கு நிதி மற்றும் உணவு, மருத்துவம் போன்ற விஷயங்களை செய்து கொடுத்துட்டு வருது. ஸோ இந்த அன்ராவுடைய தலைவர் இன்னைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, காசா மற்றும் பலஸ்தீனுடைய பகுதிகள், அதே போல இஸ்ரேலுடைய பகுதிகளிலும் கூட போலியோ என்பது அதிகமாக பரவிட்டு இருக்குது. போலியோனால குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதிகமாக காசாவுடைய பகுதியில் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கும் அதே போல பிறந்து பத்து மாதமே ஆன குழந்தைகளுக்கும் இந்த போலியோ அட்டாக் என்பது அதிகமாக நடந்துட்டு இருக்குது. அதனால தயவு செய்து போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க. இது இஸ்ரேலுக்கோ இல்லை பலஸ்தீனுக்கான விஷயங்கள் கிடையாது. இதன் மூலம் இந்த நோய்க்கு பலஸ்தீன் இஸ்ரேல் இந்த போர்லாம் தெரியாது. அது வேகமாக பரவி எல்லாத்தையும் பாதிச்சு எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடும். அதனால தயவு செய்து ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, இந்த இடைக்கால போர் நிறுத்தத்தில் இந்த போலியோனால பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு மருத்துவம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் இன்னைக்கு மருத்துவ குழு தயாரான சூழல்ல இருக்குது. WHO கூட இதை தான் வலியுறுத்திட்டு இருக்குது. ஏன்பா எவ்வளவோ விஷயங்கள் அடிச்சுக்கிறீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஓகே, போலியோங்கிறது நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் பரவும், எல்லாருக்கும் பரவும். ஸோ இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அழைப்பை வந்து இன்னைக்கு அன்ரா கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு எகிப்து இஸ்ரேலுடைய கள்ள உறவு மிகப்பெரிய ஒரு துரோகத்தின் வெளிப்பாடை அரபு போஸ்ட் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இன்னைக்கு வெளியிட்டிருக்குது. நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். கடந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி போர் உச்சகட்டத்தில் போயிட்டு இருந்துச்சு. பல தலைவர்கள்லாம் கொல்லப்பட்டுட்டு இருந்தாங்க. காசாவில் கொத்து கொத்தாக மக்கள் இறக்கப்பட்டிருந்த அந்த இனப்படுகொலையுடைய நேரத்தில் கூட எகிப்து இஸ்ரேலோட கள்ள உறவுல இருந்திருக்கு. எப்படிப்பட்ட உறவுனா பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சிருக்குது. கடந்த மூன்று மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பது கப்பல்கள் எகிப்துடைய துறைமுகத்திலிருந்து இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு போயிருக்கு. இரண்டு துறைமுகங்கள் எகிப்திலிருந்து கிளம்பியிருக்கு. ஒன்று அலெக்சாண்ட்ரி என்று சொல்லக்கூடிய துறைமுகம், அதே மாதிரி டமீட்டா என்று சொல்லக்கூடிய துறைமுகம். இது ரெண்டுமே எகிப்துல இருக்கு. ஸோ இந்த இரண்டு எகிப்துடைய துறைமுகத்திலிருந்து இஸ்ரேலுடைய துறைமுகமாக இருக்கக்கூடிய ஆஸ்டோத்து, அதே போல ஹைஃபா, இந்த இரண்டு துறைமுகங்களுக்கு அதிகமான பொருட்கள் போயிருக்கு. குறிப்பாக ஆயுதங்கள் போயிருக்கு, உணவுப் பொருட்கள், கட்டுமான பொருட்கள், அடிப்படை தேவையான எல்லா பொருட்களும் ஏற்றுமதி செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையை இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கு இந்த அரபு போஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த அறிக்கை. இதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி ஒரு புள்ளி ஆறு மில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை எகிப்து இந்த இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய அச்சுறுத்தல் காரணமாக, அமெரிக்காவிட்ட எகிப்து அதிகமான டாலர்கள் கடன் வாங்கினால இத்தகைய சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு அப்படிங்கிற நிலையிலிருந்து இந்த விஷயங்கள் பார்க்கப்படுது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் எகிப்து பக்கத்தில் இருக்கக்கூடிய காசா, அங்கே மக்கள் கொத்து கொத்தாக இறந்துட்டு இருக்காங்க, குழந்தைகள் இறக்குறாங்க, உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல கூட எகிப்துக்கு இரக்கத்தோடு ஒரு உதவி செய்ய மனம் இல்லாமல் இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை நோக்கி அந்த அரசு போயிருக்குன்னா நிச்சயமாக ஃபத்தஹ் சிசி இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு நயவஞ்சகர் என்ற ஒரு விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்திட்டே இருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய அந்த நாளன்று அல் அக்ஸா பள்ளிவாசல்ல தொழுவதற்காக முஸ்லீம்கள்லாம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகக்கூடிய சமயத்தில் இஸ்ரேலுடைய படை அவர்களை சரமாரியாக தாக்கி இருக்குது. அதே வேளையில் தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் தாக்குதல் நடத்தியிருக்கு. அதை மீறியும் சில நபர்கள் அந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஏன்னா இந்த போருடைய மைய புள்ளியாக இருப்பது இந்த அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பள்ளி. இது மார்க்கத்தின் அடிப்படையிலும் சரி, வாக்குறுதியின் அடிப்படையிலும் சரி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இறுதியாக அல் அக்ஸா பள்ளிவாசம் முஸ்லீம்கள் கைவசம் வரும் அப்படிங்கிற விஷயம். ஸோ அல் அக்ஸாவை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரதான நோக்கத்தோடு தான் போராடுறாங்க. விடுதலை பலஸ்தீன் வேண்டும் அப்படிங்கிற அந்த மாற்றுக்கிறது கிடையாது. அல் அக்ஸா பள்ளியை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த இலக்கோடு தான் இன்னைக்கு போராளி குழுக்கள் எல்லாமே போராடிட்டு இருக்கிறாங்க. மேலும் கூடுதலாக இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிட்ஸ் இவரு சொல்றாரு, இவர் எதை கண்டு அஞ்சுறாரு அப்படிங்கிறது இவரே சொல்றாரு. நிச்சயமாக இந்த பலஸ்தீனை மீட்பதுல ஈரானும் ஈராக்கும் செயல்பட்டு இருக்குது. அதே போல அல் அக்ஸா ஹமாஸ் படையும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி படையும் பலஸ்தீனை மீட்பதில் அவ்வளவு துல்லியமாக செயல்பட்டு இருக்குது. அப்போ நிச்சயமாக இஸ்ரேல் தரப்பும் அந்த அளவு எதிர்த்தாக்குதலை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது எனது வேண்டுகோளாக காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மேலும் இவர் வந்து இந்த யூத ஜியோனிசத்தை வகைப்படுத்துறார். வேதங்களின் அடிப்படையில் இரண்டு வகையாக வகைப்படுத்துறாரு. ஒன்று யோத யோதேவா, அதே மாதிரி சமாரியா. யோதேவா சமாரியா அப்படிங்கிற இனக்குழுவை அடையாளப்படுத்தி இவர்கள் தான் நாம் தேவா சமாரியாவுடைய அந்த இழப்புல இருந்து தான் மீண்டு வந்திருக்கோம். அவன் அந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய இ- இழப்பு ஏற்பட்டது, அவர்களை வந்து மக்கள் கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி வேதத்தின் பின்புலத்துல அந்த கதைகளை எல்லாம் சொல்லி தான் இவர் வந்து அந்த போருக்கான விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. ஸோ இது நிச்சயமாக வெறும் அரசியல் ரீதியாக அல்லது ஜியோ பொலிட்டிக்கல் புவிசார் அரசியல் ரீதியான ஒரு கோணம் மட்டுமல்லாமல் ஒரு வேதத்தின் பின்புலத்திலிருந்து, ஒரு மத நம்பிக்கையின் பின்புலத்திலிருந்து ஒரு ஆக்ரோஷத்தன்மையோடு இது அணுகக்கூடிய முறையாக தான் காணப்படுது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.